தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் அதிகாரம் பதினேழு வசனம் பதினாறு. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளிலும் புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீங்க வெளிப்பட்ட பெரிதான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே அந்த குடும்பத்துல எண்ணெயும் ஆண்டவரே அப்பா மாவும் செலவழிந்து போகாதபடி பஞ்ச காலம் முழுவதும் ஆண்டவரே நீர் அவர்களை போஷித்தீங்க ஆண்டவரே. இந்த நாளை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே ஒரு குறைவும் இராதபடிக்கு கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கொஞ்சமா இருந்தாலும் முதலாவது அது தேவனுக்கு கொடுக்கத்தக்கதாகவும் ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை தாங்கத்தக்கதாகவும் ஆண்டவரே இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய களஞ்சியங்கள் ஆண்டவரே சம்பூர்ணமாய் நிரம்பத்தக்கதாய் ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் நீங்க இருக்கிறீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா வலதுபுறத்துல ஆண்டவரே ஆயிரம் பேரும் உன் இடதுபுறத்துல பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எந்த பக்கம் பஞ்சம் இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே பஞ்சம் இராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுகிறபடினால் நன்றி அப்பா. ஆம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய பிள்ளைகள் நடக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே எந்த பக்கம் வேலை இழந்து போனாலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு வேலை ஆண்டவரே இழந்து போகாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் பாதையில ஆண்டவரே வியாபாரம் நஷ்டத்தோடு காணப்பட்டாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வியாபாரம் ஆண்டவரே சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய இந்த பஞ்ச நாட்களிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கு பார்த்தாலும் ஆண்டவரே குறைவுகள் நிறைந்த நாட்களிலே உம்முடைய பிள்ளைகளுடைய வியாபாரம், உம்முடைய பிள்ளைகளுடைய வேலை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஊழியம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை சகல விதத்திலையும் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யுங்க. பொருளாதாரத்திலே ஒரு குறைவும் இல்லாதபடி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பசிக்கு ஆண்டவரே ஆண்டவரே யாரிடத்திலும் கையேந்தாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சகல விதத்திலும் ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.